Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும். Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Armstrong அவர்களுடைய இந்த கொலை வழக்கு இதனுடைய மாஸ்டர் மைண்டா செயல்பட்டது யார் சார்?
மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லப்போனால் சீசிங் ராஜா அண்டு சம்பவம் செந்தில் அப்படி அப்படின்னு தான் இன்றைய தினம் சொல்லப்படுது.
இந்த சம்போ செந்தில் சம்போ செந்தில்னு சொல்றாங்க, நீங்க சம்பவம் செந்தில்ங்கிறாங்க. அவர் யார் சார்? அவர்
சம்பவத்திற்கு நேராகவே செல்லாமல் சம்பவத்தை சரியாக முடிக்கிற காரணத்தால் சம்பவம் செந்தில் என்று சொல்லப்படுகிறார். ஆம் சரவணன் வந்து Armstrong கொலைக்கு யார் காரணமோ அவர்களை பழி தீர்க்காமல் வரமாட்டேன் என்று சபதம் எடுத்து விட்டு சென்று விட்டார். அவனை முடிச்சா முடிக்கலைன்னா நம்மளை முடிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சீசிங் ராஜாவும் சம்பவம் செந்திலும் வந்து அவர்கள் ஒரு திசையில் நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதாகவும், வேலூருக்கும் புழலுக்கும் ராஜாவாக இருக்கிற யார் யாரோ அவர் தான் வடசென்னைக்கு ராஜா. அதில் யாரெல்லாம் தொடர்புடையவர்களாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா அருண். ஒரு தொழிலில் போட்டி அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வர முடியல. இப்போ
கிராப் பிசினஸ் வந்து ஒரு மெயின் மோட்டிவ் அப்படின்னு சொல்றாங்களே சார், அந்த அளவுக்கு அது பெரிய பிசினஸான்னு
இல்லை ஸ்கிராப், அந்த ஸ்கிராப் பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா இந்த ஏழு கொலைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்களாக வந்து கொலை செஞ்சுருக்காங்க.
ஏன் அது உள்ளாட்சி அமைப்புகள்?
அந்த அந்த ஊராட்சிக்கு பகுதியில் புதிதாக வந்த கம்பெனிகளில் யார் ஸ்கிராப் எடுக்கிறது? திருவள்ளூரில் அருளுடைய தலைமையில் நான்கு வழக்குரைஞர்கள் அங்கே டீமாக வந்து இருந்திருக்காங்க. பின்னாடி வந்து கம்ப்ளீட் கமாண்ட் கொடுத்துருக்காங்க, கண்ட்ரோல் ரூமே போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த கமாண்ட் கொடுத்த ஆட்கள் கொலை செய்து முடித்த உடனே நேராக செல்ஃபோனில் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துடணும். கற்களில் போட்டு நசுக்கி வந்து கூவம் நதிக்குள்ளே தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அந்த நதியிலிருந்து டைவர்ஸ் கொண்டு வந்து அந்த செல்ஃபோனெல்லாம் மீட்டு எடுக்கப்பட்டது. ஆனால்
இந்த கொலை திட்டத்தை பொறுத்தவரை அஞ்சலி அவர்கள் தான் மற்ற டீமை எல்லாம் ஒருங்கிணைச்சிருக்காங்களா?
அஞ்சலை கூப்பிடுறாங்க அப்படின்னா மலர்கொடி வருவாங்க, அஞ்சலை கூப்பிடுறாங்க அப்படின்னா அருள் வருவாங்க, அஞ்சலை மலர்கொடி வரும்போது ஹரிஹரன் ஹரிஹரனை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அவங்க ஒரு பி பிரிவு ரவுடி, சிறைக்கு சென்று பெயிலில் வந்த ஒரு குற்றவாளி. அதனால தான் வந்து இவ்வளோ தானே நம்ம வக்கீலை வச்சா நம்ம வந்து பெயில் எடுத்து கொடுத்தோம், பெயில் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி சாட்சி சொல்ல யாரும் வரமாட்டாங்க. அப்போ இத்தனை நிழல் உலக தாதாக்கள் உருவாவதற்கு என்ன காரணம் என்றால் அவங்களாம் வந்து தண்டனைக்கு உட்படுத்தப்படவில்லை.
அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் ராஜேந்தர் ராஜா அவர்கள் இணைந்துள்ளார். காவல்துறையில பல உயரங்களை எட்டிய அவரோடு நாம பேசுறதுக்கு நிறையவே இருக்கு. Armstrong அவர்களுடைய கொலை வழக்கை பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது Armstrong அவர்களுடைய இந்த கொலை வழக்கு இதனுடைய மாஸ்டர் மைண்டா செயல்பட்டது யார் சார்?
மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லப்போனால் சீசிங் ராஜா அண்டு ச- சம்பவம் செந்தில் அப்படி அப்படின்னு தான் இன்றைய தினம் சொல்லப்படுது. இன்றைய தினம் நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொன்னைப்பாலு, அஞ்சலை, மலர்கொடி இவங்க மூணு பேருக்கும் வந்து நோக்கம், அடிப்படை நோக்கம் இருந்துச்சு. ஆனால் யாருடைய உத்தரவில், யாருடைய டைரக்ஷனில், என்ன ஸ்டைலில் நடந்துச்சு அப்படிங்கிற இடத்துல இப்போ இன்றைய தினம் காவல்துறையுடைய விசாரணையின் அடிப்படையில் பார்ப்போமானால் அங்கே சிசி ராஜாவும் சம்பவம் செந்திலும் நிற்கிறாங்க. நடுவில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து நட்புக்காகவும் கூலிக்காகவும் கொலைக்கு வந்தவர்கள்.
இப்போ இந்த சம்போ செந்தில் சம்போ செந்தில்னு சொல்கிறாங்க, நீங்கள் சம்பவம் செந்தில்ங்கிறாங்க. அவர் யார் சார்? அவர் எக்ஸாக்ட்லி யார்? அவருக்கு இந்த கொலைக்கும் என்ன தொடர்பு?
சம்பவம் செந்தில் வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக பல்வேறு நிகழ்வுகளிலே கலந்து கொண்டவராக தற்போது காவல்துறையில் சொல்லப்படுகிறது. இருப்பினும் தான் என்னென்ன நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தாலும் சம்பவத்திற்கு நேராகவே செல்லாமல் சம்பவத்தை சரியாக முடிக்கிற காரணத்தால் அவர் சம்பவம் கரெக்டாக செய்யும் செந்தில் என்று சொல்லி சம்பவம் செந்தில் என்று சொல்லப்படுகிறார். இவர் வந்து மெட்ராஸ் லா காலேஜில் பிஎல் படிச்சுட்டு இங்கே கொஞ்ச நாள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா கொடுங்கையூர் பகுதியில் அவருக்கு வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்குது மற்றும் பாத்திரம் செய்கிற கம்பெனி இருக்குது. தூத்துக்குடியை சேர்ந்த அவர் இங்கே வந்து செட்டில் ஆகியிருக்கிறார். திருமணமானவர், குழந்தை இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அவர் எப்படியோ ஒரு சூழ்நிலையில் தேவையில்லாமல் வந்து வட Chennai தாதாவோட தொடர்பு ஏற்பட்டு அவருக்கு வேண்டிய அவருக்கு யாரெல்லாம் எதிரிகளோ அவர்களெல்லாம் தனக்கு எதிரியாக ஆக்கி கொண்டதன் காரணமாக இவர் என்ன செஞ்சிருக்காரு, இப்படியே இவங்களோட ட்ராவல் பண்ணி இந்த சூழ்நிலையில் இந்த தொழிலை தொழிலுக்குள் நுழைந்திருக்கிறார். அது அது பல சம்பவங்களை இவர் இவர் வந்து தொடர்பு இருப்பதாக காவல்துறை சொல்கிறது. இருப்பினும் இன்றைய தினம் வந்து அவர்கள் இருவருமே வந்து இதில் வந்து சரவணன் என்கின்ற பாம் சரவணனை பாம் சரவணன் வந்து Armstrong கொலைக்கு யார் காரணமோ அவர்களை பழி தீர்க்காமல் வரமாட்டேன் என்று சபதம் எடுத்துவிட்டு சென்று விட்டார். ஆக பதினாறாவது நாள் சம்பவம் நடக்குமோ என்று மக்கள் அத்தனை பேரும் வந்து கவலை கொண்டிருக்கிற அல்லது தேடிக்கொண்டிருக்கிற சமயத்தில் அவனை முடிச்சா முடிக்கலைன்னா நம்மளை முடிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சீசிங் ராஜாவும் சம்பவம் செந்திலும் வந்து அவர்கள் ஒரு திசையில் நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதாகவும், அப்போ சரவணனை ஒரு திசையிலும் சம்பவ செந்தில் ஒரு திசையிலும் சீசிங் ராஜா ஒரு திசையிலும் பார் எட்டு டீம் போட்டு அவர்களை நோக்கி காவல்துறை இப்பொழுது தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்க கொண்டிருக்கிறது. ஊர் உலகம் அத்தனையுமே, தமிழ் சமூகம் அத்தனையுமே, காவல்துறை அத்தனையுமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இவங்க மூணு பேர் தான்: பாம் சரவணன், சீசிங் ராஜா, சம்பவம் செந்தில். இவங்க மூணு பேரையும் வந்து கொண்டுட்டு வந்தால் தான் இந்த எபிசோடு முடிவடையும்.
சார், இது தொழில் போட்டி தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க, உண்மையா சார்? அது ஒரு ரீசனா?
இல்லை, அதாவது பழி தீர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்து இதில் வட Chennai யில் யார் உயரம் அப்படிங்கிறது, யார் உயரம் அப்படிங்கிறது தான். யார் உயரம் அப்படிங்கிறது இப்போ இவங்கெல்லாம் யாரை சேர்ந்தவர்கள்? அந்த வேலூருக்கும் வேலூருக்கும் புழலுக்கும் ராஜாவாக இருக்கிற யார் யாரோ அவர் தான் வட Chennai க்கு ராஜா. அதில் யாரெல்லாம் தொடர்புடையவர்களாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அருண் அப்பப்போ ஜெயிலுக்குள்ளே போய் இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கிட்டு வர்றவர் தான் அருண். என்னங்க, ஹரிகரன் சிறைச்சாலைக்கு போய் அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கிட்டு வந்து சொல்கிறவர் தான். அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஏரியாவுக்குள்ளே யார் வந்து டானாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து மீண்டும் மீண்டும் சிந்தித்தாக தெரிய வருகிறது. யார் டானாக இருக்கணும் அப்படிங்கிறதுலேயே அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருந்தது அப்படிங்கிற அடிப்படை காரணமும் இருக்குது. அது அதனால் தொழில் போட்டி அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா பல்வேறு தொழில்களில் வந்து இவங்க பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு தொழிலில் போட்டி அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வர முடியல. இப்போ ஆற்காடு சுரேஷுக்கு நோக்கம் என்ன? இந்த இந்த பகுதிக்கு நான் வந்து தாதாவாக இருக்க வேண்டும். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து சின்னாவை காலி பண்ண ஆள், நான் தானே இருக்கணும். இவன் இருக்கிற வரைக்கும் நான் வளர முடியாது, அவன் இருக்க வேண்டாம். இல்லைங்க, அவன் அவன் இருந்தால் நான் வளர முடியாது என்று நினைக்கும்போது அவன் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுக்கிற இடத்துல வந்து ஆற்காடு சுரேஷ் சகாக்களுக்கு ஒரு முடிவு இருக்குது. என்னங்க, இதில் புழல் சிறையிலுக்கு போய் அடிக்கடி ஏன் வந்து இந்த அருண் ஹரிஹரன்லாம் வந்து புழலில் போய் பார்த்தார்கள்? இவங்களாம் வந்து திருவள்ளூரில் மட்டும் போய் கூட்டம் போடாமல் அவங்க வந்து நேபாள் வரைக்கும் போய் என்ன கூட்டம் போட்டார்கள், என்ன திட்டம் தீட்டினார்கள், ஏன் இப்பேற்பட்ட திட்டத்தை வந்து கடந்த நீண்ட நாட்களாக தீட்ட வேண்டும்? தொழில் போட்டின்னா இப்போ ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு நாள் போய் ஸ்கிராப் எடுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற ஆட்கள்லாம் வந்து இதில் கலந்துருக்கணும். கலந்து கொண்டவர்கள் எல்லாமே வந்து வட Chennai சேர்ந்தவர்கள், தென் Chennai சேர்ந்தவர் அப்படின்னு தான் இருக்குது இதில்.
ஆனா ஸ்கிராப் பிஸ்னஸ் வந்து ஒரு மெயின் மோட்டிவ் அப்படின்னு சொல்றாங்களே சார், அந்த அளவுக்கு அது பெரிய பிஸ்னஸான்னு தெரியல.
இல்லை ஸ்கிராப், அந்த ஸ்கிராப் பிஸ்னஸை பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆறு கொலைகள் நடந்திருக்கு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய கவுன்சிலர் பிபிஜி குமரன் நாட்டு வெடிகுண்டு வீசி வெட்டி கொலை செய்யப்பட்டார். என்ன, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நவம்பர் இருபத்தொம்போது ஸ்ரீபெரும்புதூர் மணிமங்கலம் சாலையில் சேத்துப்பட்டு ஊராட்சி தலைவர் சங்கரை கொலை செய்ய கார் மீது நாட்டு வெடிகுண்டு வீசியதில் ஓட்டுநர் கார்த்திகேயன் பலியானார். ரெண்டு ஜனவரி முப்பத்தொன்று படப்பேருக்கு சேத்துப்பட்டு ஊராட்சி தலைவர் சங்கர் நாட்டு வெடிகுண்டு வீசி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இப்போது நவம்பர் பதினேழு படப்பேருக்கு மாடம்பாக்கம் ஊராட்சி தலைவர் வெங்கடேசன் நாட்டு வெடிகுண்டு வீசி படுகொலை செய்யப்பட்டார்.
ஏன் எல்லாமே உள்ளாட்சி அமைப்புகள்ல இருக்காங்க?
என்ன, ஆமாம், ஸ்ரீபெரும்புதூர் அருகே வளர்புரம் ஊராட்சி தலைவரும் பாஜக பட்டியல் அணி பொருளாளருமான பிபிஜி சங்கர் நசரத்பேட்டை அருகே நாட்டு வெடிகுண்டு கொல்லப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் அஞ்சு ஸ்ரீபெரும்புதூர் அருகே எச்சூர் ஊராட்சி தலைவர் குமுதா டோமினிக் மகன் ஆல்பர்ட் முப்பது திமுக பிரதானியவரை எச்சூர் கிராமத்தை கூலிப்படை கும்பல் நாட்டு வெடி கொண்டு வீசி அருவாளால் வெட்டியும் கொலை செய்தது. ஆக one two three four five six seven இந்த ஏழு கொலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்களாக வந்து கொலை செஞ்சுருக்காங்க.
ஏன் அது உள்ளாட்சி அமைப்புகள்?
அந்த அந்த ஊராட்சிக்கு பகுதியில் புதிதாக வந்த கம்பெனிகளில் யார் ஸ்கிராப் எடுக்கிறது?
ஸோ அங்கேயே ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்குது. அங்கே போய் இந்த வடசென்னை சேர்ந்தவர்கள் அங்கே கோல வச்ச முடியாது. அங்கே ஏற்கனவே ஏழு கொலைகள், அத்தனை கொலைகளுமே நாட்டு வெடிகுண்டு, துப்பாக்கி, அது தனி சாப்டர்.
அது ஒரு தனி சாப்டர்.
அதனால் எனக்கு தெரிந்து இந்த ஸ்கிராப்பு இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புழலும் இந்த வேலூரும் இந்த வடசென்னையும் என்ன சொல்கிறது, இந்த ஆருத்ரா என்ன சொல்கிறது, இதுக்குள்ளே சுற்றி வருகிறது இந்த கொலையின் மர்மம்.
விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கொசஸ்தலை ஆற்றில் கைப்பற்றப்பட்ட செல்போன்கள் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது கொலை செய்ய திருவள்ளூரில் திட்டம் பெற்றப்பட்டு திருவள்ளூர் கொலை செய்த உடனே வந்து திருவள்ளூரில் போய் அவங்க அசம்பிள் ஆகணும். திருவள்ளூர் திருவள்ளூரில் அருளுடைய தலைமையில் நான்கு வழக்குரைஞர்கள் அங்கே டீமாக வந்து இருந்திருக்காங்க. அந்த நாலு வழக்குரைஞர்களும் டீமாக போயிட்டு, இப்போ நீங்கள் ஏற்படுத்த கொலை செஞ்சுட்டு வரைக்கும் நீங்கள் நாங்கள் கொடுக்குற கமாண்ட்ஸு, அப்போ பின்னாடி வந்து பேக் ஆஃபீஸ் ஒன்று வந்திருக்கு. அந்த பேக் ஆஃபீஸ் அருளுடைய கூட இருந்த நாலு வக்கீல்கள் அப்படிங்கிறதெல்லாம் போலீஸ் சொல்லுது, நமக்கு தெரியாது. என்னங்க, போலீஸ் வந்து அருளுக்கு பின்னாடி நாலு வழக்குரைஞர்கள் வந்து பின்னாடி வந்து கம்ப்ளீட் கமாண்டு கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோல் ரூமே போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த கமாண்டு கொடுத்த ஆட்கள் கொலை செய்து முடித்த உடனே நேராக செல்ஃபோன்லாம் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துடணும், உங்களுக்கு வேறு செல்ஃபோனு வேறு ஏற்பாடு நான் பண்ணிடுறேன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் வந்து கற்களில் போட்டு நசுக்கி வந்து கூவம் நதிக்குள்ளே தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அந்த நதியிலிருந்து டைவர்ஸ் கொண்டு வந்து அந்த செல்ஃபோனெல்லாம் மீட்டு எடுக்கப்பட்டது. ஆனால் அப்பேற்பட்ட அந்த செல்ஃபோனில் இருக்கிற சிம் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிம் கார்டு கூட தேவையில்லை. கூகுளில் போய் சர்ச் பண்ணி அவங்க எத்தனை மெசேஜ் போட்டாங்க அந்த நம்பர் மட்டும் இருந்தாவே போதும், வேறு சிம் கார்டு உடனே வாங்க முடியும். அந்த சிம் கார்டுலேருந்து அவங்க பேக்கப் பண்ணி அவங்க டிரான்சாக்ஷன் அத்தனையுமே அறிவியல் போதுமாக இந்த இதில் வந்து இவங்க குற்றத்தையும் அவங்களுடைய சதியையும் அதுக்கு சதிக்கு பின்னாடி யாரெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறது அத்தனையுமே வந்து இந்த ஏழு செல்ஃபோனுடைய ப்ரீவியஸ் கான்டாக்ட்லேருந்து எடுக்க முடியும். அப்படிங்கிறதெல்லாம் வந்து காவல்துறை ரொம்ப நுணுக்கமாக சைபர் கிரைமை வந்து துணைக்கு அழைத்திருக்கிறார்கள். அவங்க அதெல்லாம் லேபு கொடுத்து இப்போ டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் சிபிசிஐடியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப நீட்டாக போயிட்டுருக்கு. இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு கொலை பண்ணிவிட்டு ரிமாண்டுக்கு போயிட்டு தொண்ணூறாவது நாள் வந்து மறுபடியும் நான் ஒரு ஏ ப்ளஸ் நான் ஒரு ஏ ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து தனக்கு மலர் கிரீடமாக நினச்சிக்கிட்டு ஊரில் வசூல் பண்ணலாம் அப்படிங்கிற கதை இதில் நடக்காது, நடக்கவும் கூடாது.
அஞ்சலை அவர்களுடைய வாக்குமூலம் அது வந்து ரொம்ப முக்கியம். அவங்க வந்து குற்றவாளியாக இதில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய பின்புலம் என்ன?
இல்லை, அஞ்சலை வந்து வடசென்னையில் புளியந்தோப்பில் கடந்த இருபத்தைந்து வருடமாக அங்கே வந்து பணியாற்றிய அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரிந்த நபர். என்ன இப்போ அவங்க புளியந்தோப்பு அஞ்சலைன்னா அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அவங்க அப்பப்போ வந்து நான் தொழிலை விட்டுட்டேன், நான் திருந்திட்டேன், நான் இப்போல்லாம் பண்ணுறதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அவருக்கு பின்னாடி வந்து ஒரு டீம் வந்து வந்து மறைமுகமான முறையில் இயங்கிக் கொண்டே இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் தெரிய வருது. அவங்க ஒரு பி பிரிவு ரவுடி. என்னங்க, அவங்க வந்து ஏற்கனவே வந்து ரிமாண்ட் பண்ணி திருநாட்டு செவன் வழக்குலையும் திருநாட்டு வழக்குலையும் சிறைக்கு சென்று பெயிலில் வந்த ஒரு குற்றவாளி.
ஏற்கனவே அட்டம்ப்ட் மர்டர்லாம் இருக்கு.
ஆமாம், ஏற்கனவே attempt murder case murder case அத்தனையுமே வந்து உள் இருக்கிற ஃபேஸ் பண்ணி ட்ரையலுக்கு போயிட்டு வர்ற ஒரு லேடி. அதனால தான் வந்து இவ்வளோ தானே நம்ம வக்கீலை வச்சா நம்ம வந்து பெயில் எடுத்து கொடுத்தோம், பெயில் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி சாட்சி சொல்ல யாரும் வர மாட்டாங்க.
ரொம்ப சாதாரணமாயிடுச்சு.
போலீஸ் துறையில் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு ஏஜென்சியை நியமிக்கவே மாட்டார்கள். அது நமக்கு சாதகமாக தான் இருக்கிறது என்று அவர்கள் நீண்ட காலமாக உணர்ந்திருந்த காரணத்தினால் அவங்க இவ்வளவு நெடிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். எதிர்கால Chennai க்கு இது நல்லதல்ல. எனவே Chennai யில் இருக்கிற அத்தனை காவல் நிலையத்துக்கும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் வழக்கு விசாரணைக்குன்னு ஒரு டீமும், கைதேர்ந்த டீம், பட்டதாரிகளை தேர்ந்தெடுத்து வழக்கு விசாரணைக்கு ஒரு டீமு, ஸ்டேஷன் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துறதுக்கு ஒரு டீமு, இந்த ரெண்டு டீமையும் வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் மென் பவர் போட்டு அறிவியல் பூர்வமாக அப்டேட் பண்ணால் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான ரவுடிகள் வந்து ஏ ப்ளஸ் வாங்கிட்டு வெளியில் தான் இருப்போம். வந்து மறுபடியும் அப்போ நாங்கள் ஏ ப்ளஸ் வாங்க, இப்போ இதில் இந்த இந்த கணக்கில் எடுத்துக்கோங்க, இந்த ஏ ப்ளஸ்களே எடுத்து போனால் இதில் இருபத்தி ஆறு பேரில் நம்ம இந்த கணக்கெடுக்கிற அத்தனை பேருமே வந்து அப்போ முப்பத்தி மூணு வழக்குகள், நாற்பத்தி ஆறு வழக்குகள், இருபத்தி ஏழு வழக்குகள் இருக்கிறவங்க தான் வந்து ஏ ப்ளஸ்களாக வந்து சுற்றியிருக்காங்க நிழல் உலக. அப்போ இத்தனை நிழல் உலக தாதாக்கள் உருவாவதற்கு என்ன காரணம் என்றால் அவங்களாம் வந்து தண்டனைக்கு உட்படுத்தப்படவில்லை. அவர்கள் மீது பதிவு செய்த வழக்கு வழக்கும் அவங்க பின்னாடி வந்து காவல்துறையினர் ஓடி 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 கைது செய்து நீதிமன்றத்தின் முன்பு ஆஜர்படுத்தியும் என்னங்க எத்தனையோ நாட்கள் அப்படி எஸ்கார்டு போய் புழலிருந்து எடுத்து ஜெயிலுக்கு போய் எல்லா இவ்வளோ ட்ராவலும் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, குற்றம் சரியாக நிரூபிக்கப்படவில்லை. அதற்கான ஏஜென்சியை கண்டிப்பாக ஒவ்வொரு காவல் காவல் நிலையத்திலையும் வந்து மென் போட்டு படித்த நபர்களை, இளைஞர்களை, கற்றறிந்த நபர்களை, சட்டம் சார்ந்த தெரிந்த நபர்களை வந்து வழக்கு நடத்துறது. அது பிஎல் கிராஜுவேட்டை கூட எடுத்து என்னங்க பட்டதாரிகள் இந்த மாதிரி தேவையில்லாமல் கொலகாரங்களாக போகிறாங்களே அவங்களெல்லாம் அந்த உதிரி பட்டதாரிகள் எல்லாத்தையும் சட்டம் ப சட்டம் படித்த பட்டதாரிகளையும் எடுத்து வழக்கு நடத்துறதுக்கு சட்டத்தை படித்த அதிகாரிகளையும் வந்து கோர்ட் ஆஃபீஸர்ஸாக நியமித்து ஒரு புதிய ஏற்பாடை பண்ணி எதிர்காலத்தில் ரவுடிகளே இல்லாத தமிழகம் என்ற ஒரு தமிழகத்தை உருவாக்கி தரணும். தர வேண்டிய பொறுப்பு அரசு அரசிடம் இருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலையெல்லாம் வந்து அவர்களும் பார்த்து அரசு உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இந்த கொலை திட்டத்தை பொறுத்தவரை அஞ்சலி அவர்கள் தான் மற்ற டீமை எல்லாம் ஒருங்கிணைச்சிருக்காங்களா?
அஞ்சலை ஒரு மையப்புள்ளி. அஞ்சலை கூப்பிடுறாங்க அப்படின்னா மலர்கொடி வருவாங்க, அஞ்சலை கூப்பிடுறாங்க அப்படின்னா அருள் வருவாங்க. அஞ்சலை மலர்கொடி வரும்போது ஹரிஹரன் ஹரிஹரனை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அஞ்சலை கூப்பிடும் பொழுது அண்ணா புன்னைப்பாலுவை கூப்பிடும்போது அவருடைய மைத்துனர் அருள் தானாக வந்துடுவார். ஸோ அஞ்சலை ஒரு மையப்புள்ளி என்றால் நீங்கள் சொல்வது சரிதான்,
கடைசியில் என் மேலே போட்டீங்க, நீங்க சொன்னா சரிதான் அப்படின்னு.
நீங்கள் சொல்வது சரிதான். இல்லை
இந்த கொலை குற்றத்தில் மிக முக்கியமான குற்றவாளியாக தேடப்படக்கூடியவர் இப்போ சீசிங் ராஜா.
இல்லை இப்போது வந்து பாம் சரவணன் ஒரு சபதம் பெற்றிருப்பதும், பாம் சரவணன் உயிரோடு இருந்தால் நமக்கு ஆபத்து என்று அவர்கள் வந்து போலீஸுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்களா, இல்லை சரவணனுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்களா என்பது ஒரு நாட்கள் தெரிய வரும்.
ஓரிரு நாட்கள்ல சீசிங் ராஜா எங்க இருக்காருங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் இல்ல சார்.
ஒரு நாள் இல்லை, சீசின் ராஜா சீசிங் ராஜாவும் இவரும் வந்து தனித்தனியாக இவர் வந்து ஆந்திர பிரதேசத்தில் இருப்பதாகவும், ஒருவர் இதில் ஒருவர் நேபாளை நோக்கி பயணம் செய்திருப்பதாகவும், ஒருவர் வெளிநாட்டுக்கே போயிருப்பாரா என்று லுக் அவுட் நோட்டீஸ் கொடுப்பதற்கு தயாராக இருப்பதும் போன்ற நிகழ்வுகள்லாம் வந்து காவல்துறை மிக ரகசியமாக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது. எனவே அந்த விசாரணைக்குள் நம்ம போகாமல் வந்து நடந்த நிகழ்வுகளில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு விளக்கியும், என்னங்க பொதுமக்களுக்கு பயம் இல்லாமல் வாழ்வதற்கு காவல்துறை வந்து ஸ்ட்ராங்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். குற்றவாளிகள்லாம் அறிவியல் பூர்வமாக கைது செய்கிறார்கள். தனிப்படை எட்டு படை அதிதீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு வந்து அருண் போன்றவர்கள், அருண் ஐபிஎஸ் போன்றவர்கள்லாம் தலைமையேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் பீதி ஏற்பட வேண்டிய அவசியமில்லை என்கிற கருத்தை பதிய வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களை போன்ற ஊடகவியலாளருக்கும் எங்களை போன்ற பொதுநலவாதிகளுக்கும் உள்ளது. அதை நம்ம செய்து கொண்டே இருப்போம்.
இந்த கொலை நடந்த பிறகு சட்ட ஒழுங்கு சீர்கேடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மீதும் வைக்கிறாங்க, காவல்துறை மீதும் வைக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு சீராகிறதுக்கு உடனடியாக எமர்ஜென்சியா செய்ய வேண்டிய விஷயங்கள்னு நீங்க ஏதாவது சஜஸ்ட் பண்றீங்களா?
இல்லை, சட்டம் ஒழுங்கு சீராவதற்கு திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் எடுத்திருக்கிற முறை அப்படிங்கிறதும், திரு டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம், இவங்க ரெண்டு பேருமே வந்து கடுமையான முயற்சிகள். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா திரு பிரேமானந்த் சின்ஹா அவர் வந்து போய் திருநெல்வேலியில் ஒரு மீட்டிங் போட்டு இந்தமாதிரி ரிவெஞ்ச் மர்டர் அப்படிங்கிற ஒன்று, கூலி கொலை என்பது இந்த ஊர்லேயே நடக்கவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதில் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம டேவிட்சன் தேவ தேவ ஆசீர்வாதம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அத்தனை பேரும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினைந்து ஆயிரத்தி எழுநூறு பேர். அதில் வந்து டிஎஸ்பிகள் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, இன்ஸ்பெக்டர்கள் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, எஸ்ஐகள் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஆக பதினையாயிரத்தி எழுநூறு பேர். எத்தனை பேருமே வந்து கையில் கண்டிப்பாக துப்பாக்கி வைத்திருக்க வேண்டும். துப்பாக்கி சுடும் பயிற்சி அத்தனைக்கும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இது போன்ற நிகழ்வுகளை வந்து நீங்கள் நேரடியாக பண்ண, இப்போ புதுக்கோட்டையில் ஒரு வெடி வெடித்தது, புழலில் ஒரு வெடி வெடித்தது, அதுபோல் அங்கங்கே வெடிக்கப்பட வேண்டும் என்று அவர் வந்து உத்தரவிட்டிருக்கிறதாக தெரிகிறது.
ஆனா இத்தனை இத்தனை நடவடிக்கைக்கு இத்தனை நடவடிக்கைக்கு மத்தியிலும் மதுரையில நாம் தமிழர் நிர்வாகி ஒருத்தரை வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க.
ஏன்னா ரவுடிகள் சில பேர்
அதுவும் நடந்துகிட்டு தானே சார் இருக்கு. நம்ம அதையும் நம்ம கருத்தில் எடுக்கணும்ல.
இல்லை, அதாவது நாம் தமிழர் அப்படின்னு நம்ம இப்போ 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 இந்த பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. இப்போ திரு அருண் அவர்கள் என்ன செஞ்சுருக்காருன்னா, அவர் சிறப்பு உத்தரவு ரவுடிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு உதவி ஆய்வாளரும் ஆய்வாளரும் ரோந்து செல்கிற பொழுது ஒரு ஒரு ரவுடியை இரண்டு ரவுடிகளை சந்தித்து அவங்க குடும்பத்தாரையும் சந்தித்து, உங்கள் உங்கள் வீட்டில் ஒருத்தன் மேலே ரவுடி ரெஜிஸ்டர் இருக்குது, அவன் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ்ன்னு கணக்கிடப்பட்டிருக்கிறான், இவன் இது போன்ற தொழில் தொடர்ந்து செய்வானாலும் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவான், நாங்கள் வந்து போலீஸ் வந்து மிக கடுமையான நடவடிக்கை எடுப்போம், இது உங்கள் குடும்பத்துக்கு நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்காரு.
திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் செய்திருக்கிற இந்த மாபெரும் பணியும் என்னங்க, இவர் திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் தற்போது எடுத்து வருகின்ற நிலைப்பாடும் கொஞ்சம் இன்னும் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு பத்து நாளைக்கு இதே மாதிரியான டெம்போ மெயின்டைன் பண்ணால் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோலுக்கு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது.
நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. Armstrong அவர்களுடைய கொலை வழக்கின் நீதிக்கான பயணத்தில் உங்களுடைய கருத்துக்கள் மிக முக்கியமானவை. உங்களுடைய கருத்துக்கும் நேரத்திற்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும். Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.